தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே, மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே, அன்சாரி தோழர்கள் யாவரும், அன்சாரி தோழர்கள் யாவரும் அடைக்கலம் தந்த போதிலே, உறவில் நிறைந்து உணவில் பகிர்ந்து உரிமை கொண்ட ரசூலே. நான் அங்கே வர வேண்டும், நல்லருளை பெற வேண்டும். நான் அங்கே வர வேண்டும், நல்லருளை பெற வேண்டும். தீன் மார்க்க மணி விளக்கே திருமறை தேன் சுரப்பே, தீன் மார்க்க மணி விளக்கே திருமறை தேன் சுரப்பே, திருமறை தேன் சுரப்பே. மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே. ஆனவரை முயன்று விட்டேன், அங்கு வர தவமிருந்தேன். ஆனவரை முயன்று விட்டேன், அங்கு வர தவமிருந்தேன். ஏன் எனக்கு சேதி இல்லை, ஏங்கி நெஞ்சம் வாடுகின்றேன். ஏன் எனக்கு சேதி இல்லை, ஏங்கி நெஞ்சம் வாடுகின்றேன், ஏங்கி நெஞ்சம் வாடுகின்றேன். மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே. ஊற்றெடுத்த வானமுதே உள்ளிருக்கும் மஹமூதே, ஊற்றெடுத்த வானமுதே உள்ளிருக்கும் மஹமூதே, பூட்டி வைத்த என் ஆவல் பூத்து மணம் கமழ்வதென்றோ, ஊட்டி வைத்த என் ஆவல் பூத்து மனம் கமழ்வதென்றோ, பூத்து மனம் கமழ்வதென்றோ, மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே. அள்ளி தரும் வள்ளல் உங்கள் அன்பு முகம் காண்பதென்றோ, அள்ளி தரும் வள்ளல் உங்கள் அன்பு முகம் காண்பதென்றோ, நல்லழகு மலர் பாதம் நான் பார்த்து மகிழ்வதென்றோ, நல்லழகு மலர் பாதம் நான் பார்த்து மகிழ்வதென்றோ, நான் பார்த்து மகிழ்வதென்றோ, மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே. அன்சாரி தோழர்கள் யாவரும், அன்சாரி தோழர்கள் யாவரும் அடைக்கலம் தந்த போதிலே, உறவில் நிறைந்து உணவில் பகிர்ந்து உரிமை கொண்ட ரசூலே. ஜஸாக்குமுல்லாஹ்.